அனைவருக்கும் வணக்கம். Welcome back to mylanchi dot com. இன்றைக்கி ரொம்ப அதிகமாக கன்ஃபியூஸ் ஆகி அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கமெண்ட்டு தான் pregnancy symptoms. நிறைய சிம்டம்ஸ் நீங்கள் சொல்லி இதெல்லாம் கர்ப்ப அறிகுறியா சிஸ்டர் அப்படின்லாம் கமெண்ட்டில் கேட்குறீங்க. நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இம்பார்ட்டண்ட்டாக மஸ்ட்டாக என்ன அறிகுறி தெரியணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இம்பார்ட்டண்ட்டான அறிகுறின்னு பார்த்தா உங்களுக்கு பீரியட் தள்ளி போகிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியமான அறிகுறியாக இருக்கும். அது இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து pregnant ஆயிருக்கீங்க அப்படின்ட்டு நீங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ப முடியும். அது மட்டும்தான் மெயினான சிம்டம்ஸ். அடிஷ்னலாக நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. இருந்தாலும் இம்பார்ட்டண்ட்டாக என்ன அப்படின்னா ப்ரெ பீரியட் வந்து தள்ளி போகிறது. இப்போ பத்தாந்தேதி பீரியட் ஆயிருக்கீங்க அப்படின்னா பத்தாந்தேதி நீங்கள் அகெயின் பீரியட் ஆகாமல் ஆகாமையே இருக்கிறது. அப்படியே அப்படி இருந்துச்சு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு நாள் ஆகுது, அது வரைக்குமே நீங்கள் பீரியட் ஆகலை அப்படின்னா மெடிக்கலில் போய் நீங்கள் pregnancy kit வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கன்ஃபார்மாக போய் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ரெகுலர் பீரியடில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக பத்தாந்தேதினா அடுத்து பத்தாந்தேதி நீங்கள் பீரியட் ஆயிடுவீங்க அப்படின்னா அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு மெயின் சிம்டம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சிம்டம். உங்களுக்கு பீரியட் தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் வந்து தொண்ணூறு சதமானம் ப்ரெக்னென்சி ஆன pregnancy ஆன மாதிரி தான். இர்ரெகுலர் பீரியடில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் வந்து வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமே நீங்கள் பீரியட் ஆகலை அப்படின்னா pregnancy kit வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் போய் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். ஸோ இம்பார்ட்டண்ட்டான கர்ப்ப அறிகுறின்னு பார்த்தா அது வந்து பீரியட் தள்ளி போகிறது தான். அது இல்லாமல் அடிஷ்னலாக என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய பாடி பாடி டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ovulation க்கு அப்புறமா அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப லைட்டாக மைல்டான ஸ்டொமக் பெயின் லெஃப்ட் சைடு இருக்கலாம், ரைட் சைடு இருக்கலாம், அடிவயிறு இருக்கலாம், எங்கே வேணும்னாலும் ரொம்ப மைல்டான ப்ரெ ஸ்டொமக் பெயின் இருக்கும். பிரெஸ்ட் வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில டைம் அந்த இடம் அந்த ஏரியா ஃபுல்லாக பெயினாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து வேஜினால வந்து டிஸ்சார்ஜ் இருக்கும். ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லிக்விட் டைப்பில் டிரான்ஸ்பரண்ட்டாக சம்டைம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு கால்வலி இருக்கும், சிலருக்கு தலைவலி இருக்கும். இது எல்லாம் வந்து பீரியட் தள்ளி போகிறது இல்லாமல் அடிஷ்னலாக இருக்கக்கூடிய pregnancy symptoms. இது எல்லாமே எல்லாருக்கும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ப்ரெக்னன்சியோட சிம்டம்ஸ் தெரியாமையே pregnant ஆகியிருக்காங்க, அது எந்த வகையிலையும் நம்மளை வந்து பாதிக்காது. அப்புறம் முக்கியமானது வாமிட் சென்சேஷன் இருக்கும், மார்னிங் சிக்னஸ் இருக்கும். எது சாப்பிட்டாலும் அப்படியே ஒமட்டிட்டு வர மாதிரி இருக்கும். ப்ரெஷ் பண்ணுறப்ப கூட ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த பீரியடு டேட்டு நெருங்க நெருங்க உங்களுக்கு எது சாப்பிட்டாலும் வந்து வாமிட் வர மாதிரி இருக்கும். எந்த ஸ்மெல்லுமே பிடிக்கவே பிடிக்காது. குக்கர் விசில் வர்றதுலேருந்து, பருப்பு வேக வைக்கிறதுலேருந்து, எனக்கெல்லாம் மீன் பொரிக்கிற ஸ்மெல் வந்து வந்துச்சுனாலே அப்படியே ஃபுல்லாக ஒமட்டிக்கிட்டு வந்துடும், அந்த மாதிரி ஃபீல் ஆகும். இதெல்லாம் மெயின் சிம்டம்.
இது இல்லாமல் அந்த பீரியட் தள்ளி போகிறது தான் வந்து இம்பார்ட்டண்ட்டான சிம்டம்ஸ். அது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக pregnancy kit வாங்கி செக் பண்ணி பார்த்துடலாம். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி ஆகுமா ஆகாதா அப்படின்ட்டு நீங்கள் நிறைய சர்ச் பண்ணி கன்ஃபியூஸ்லாம் ஆகவே வேண்டாம். பொறுமையாக ரிலாக்ஸாக வெயிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பீரியட் தள்ளி போச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். Pregnancy பற்றி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு, சிம்டம்ஸ் பற்றி, baby கேர் பற்றி டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம அதை பற்றி பார்த்துட்டுலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you thank you so much.